அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே காஞ்சி காட்டன் சாரீ. இதில் வந்து பார்டர் டிசைன் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்குது. ட்ரெடிஷ்னல் கலர் டிசைனில் தான் இருக்கும் பார்டர். இது வந்து செக்குடு சாரீ, ஃபுல்லாகவே வந்து குட்டி குட்டி செக்குடு போட்டிருக்கோம். இது வந்து வித் ப்ளவுஸோடு தான் வருது. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கலம்காரி ப்ளவுஸ் வேணும்னா நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி வாங்கிக்கலாம். வேணும்னா வாங்கிக்கலாம், இல்லைன்னா வாங்க வேண்டாம். ஏன்னா இதில் ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். ப்ளவுஸ் வந்து ஒன் மீட்டர் இருக்கும். இந்த சாரியை நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கும் கட்டிட்டு போகலாம். ஆஃபீஸ் போகிறவங்களும் சூப்பராக கட்டிட்டு போகலாம். ஏன்னா ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு அந்த வெயிலுக்கு ஏற்ற ஒரு காட்டன் சாரீ இது, காஞ்சி காட்டன். இது வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் ஆஃபீஸ் போகிறதுக்காக இருந்தால் நீங்கள் ஸ்டார்ச் போட்டு அதுக்கப்புறம் அயன் பண்ணி நீங்கள் கட்டிட்டு போகலாம். இதுவே நீங்கள் வீட்டில் இருக்கீங்கன்னா ஸ்டார்ச் போடாமல் கூட கட்டிட்டு போகலாம். இது ஒரு ஃபங்க்ஷனுக்கு, கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கு கூட கட்டிட்டு போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். இதில் வே நிறைய கலர் இருக்குது. இதில் ஏதாவது கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து ரெண்டுலேருந்து மூணு நாளில் சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு சாரியை வந்து ஓப்பன் பண்ணி நீங்கள் வீடியோ எடுத்துடணும். வீடியோ கண்டிப்பாக வேணும். அதே மாதிரி உங்களுக்கு என்ன கலர் என்ன டிசைன் வேணும் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் போடுங்க. ஏன்னா ஆர்டர் போட்டதுக்கு அப்புறம் எனக்கு சாரீ வேண்டாம் அப்படின்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க, ரிட்டனும் எடுக்க மாட்டோம். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். ஏன்னா நிறைய கலர் இருக்குது, டிஃப்ரெண்ட் காம்பினேஷனும் இருக்குது. உங்களுக்கு பார்டரும் உடம்பும் டிஃப்ரெண்ட் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. அதனால் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படின்னு நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு வேணுங்கிற சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த சாரீ வந்து டபுள் ஷேடில் தான் வரும். ஏன்னா பார்டர் ஒரு கலர், பாடி ஒரு கலர் கொடுத்துருக்கறனால உங்களுக்கு டபுள் ஷேடு நூல் வந்து அதில் மிக்சிங் ஆகிருக்கும். அதனால டபுள் ஷேடில் இருக்கும். அதோட அந்த செக்கும் வரும்போது உங்களுக்கு சாரீ ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இப்போ பார்க்குறது சிம்பிள் பார்டர், ஆனால் பார்டர் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. பட்டு சாரியில் உள்ள பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால தான் இந்த சாரீ ஸ்பெஷலாக இருக்கும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.